எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது மறந்தும் நம்ம வீட்டு பூஜை அறையில் செய்யக்கூடாத ஒரு சில முக்கியமான தவறுகள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான தகவல்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். பதிவை கேட்கும் பொழுது இந்த சின்ன தவறு கூட நமக்கு பூஜைக்குண்டான பலனை பெற்றுத்தராதா அப்படின்னு சொல்லி யோசிக்க தோணும். ஆனால் அந்த மாதிரியான சின்ன சின்ன தவறுகளை நம்ம திருத்திக்கிட்டு அதுக்கேற்றாற் போல் நம்ம பூஜைகள் செய்தோம் அப்படின்னாலே கட்டாயம் நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு, செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நமக்கு முழு பலன்களையும் பெற்றுத் தருவதாக நம்பப்படுது. அதனால் வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம ஒரு பூஜை செய்கிறோம், இல்லை வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா அதற்குண்டான முக்கியமான நோக்கம் என்ன? வீட்டில் நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கணும். வீட்டு உறுப்பினர்கள் அனைவருக்குமே எப்பயுமே நேர்மறை எண்ணங்கள் நிறைந்திருக்கணும். எப்பயுமே சுபிக்ஷமான விஷயங்கள் நடக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசைக்காகவும் அந்த பிரார்த்தனையை முன்வைத்தும் நம்ம வழிபாடு அனைத்துமே மேற்கொள்கிறோம். இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சொந்தமாக வீடு வாங்கணுங்கிற ஆசை இருக்கும், இல்லை நகை நிறையா சேரணுங்கிற ஆசை இருக்கும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட ஆசைகள் கண்டிப்பாக இருக்கும். அப்படி அந்த ஆசைகள் நிறைவேறுவதற்குண்டான ஆற்றல் பிறக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம வீட்டினுடைய கோவில் அப்படின்னு கருதப்படக்கூடிய பூஜை அறையில் நம்ம பூஜைகள் அனைத்துமே சரியாக செய்து இறைவனை மனதார வேண்டி வழிபட்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்ம கேட்டதற்கும் மேலான பலன்கள் கிடைக்கும். இப்போ ஒரு சிலருக்கு ஒரு பூஜை செய்கிறாங்க, ஒரு வழிபாடு மேற்கொள்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்குண்டான முழு பலன் வெகு விரைவிலேயே கிடைச்சிரும். ஆனால் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா மாதங்கள் எடுக்கும், இன்னும் ஏன் ஒரு சிலருக்கு வருடங்கள் கூட எடுக்கும். ஆனாலும் அந்த பூஜைக்குண்டான முழு பலனும் சரியாக அவங்களால அனுபவிக்க முடியாது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் தான். அப்படி அந்த தவறுகளை நம்ம திருத்திக்கிட்டு பூஜையை நம்ம சிறப்பாக செய்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள், நம்ம முன்வைக்கக்கூடிய வழிபாடு, நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நமக்கு முழுமையான பலன்களை பெற்றுத்தரும். அதனால பூஜை அறையில செய்யக்கூடாத தவறுகள் என்ன அப்படிங்கிறத வரிசைப்படுத்தி பார்த்துக்கலாமா? முதல் முக்கியமான விஷயம், இப்போ பூஜை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே இல்லை பூஜை அறை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே ரொம்பவுமே முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா விளக்கு தான். இப்போ நிறைய பேருடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா அந்த விளக்கை வந்து நல்லா பந்த மாதிரி எரிய வைப்பாங்க. அது முற்றிலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய தவறு. உக்கிரமான பூஜைக்கு தான் அந்த மாதிரி விளக்குகளை வந்து பந்தம் போல ஏற்றுவது, அது கோவில்களில் செய்வாங்க. அதாவது உக்கிர தெய்வ வழிபாட்டின் பொழுது கோவில்களில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பந்தம் மாதிரி ஏற்றுவது அப்படிங்கிறது செய்வாங்க. ஆனால் நம்ம வீடுகளை பொறுத்த வரைக்கும் சாந்தமாக இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு முன்னாடி, பூஜை அறையில் சாந்தமான ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு முன்னாடி விளக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சாந்தமாக எரிவது அப்படிங்கிறது தான் இருக்கணும். இப்போ மல்லிப்பூவினுடைய மொட்டை எப்படி இருக்கும், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும் பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு தான் தீபம் எரிவது அப்படிங்கிறது இருக்கணும். இது முதல்ல நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒன்று. அடுத்ததாக இரண்டாவது பார்த்தீங்கன்னா வீட்டு பூஜை அறையில் தீப ஒளியில இறைவனை தரிசிப்பது அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். நிறைய பேருடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னாக்கா இறைவனுக்காக சீரியல் செட்டெல்லாம் போட்டு அலங்காரப்படுத்தி வைத்திருப்பாங்க. அப்படி அந்த மாதிரி அலங்கரிக்கப்பட்ட மின் விளக்குகளில் பூஜை அறையில், அதுவும் குறிப்பிட்டு நம்ம பூஜை அறையில் செய்வது அப்படிங்கிறத செய்யக்கூடாது.
இப்போ கோவில் கருவறையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு தெய்வாம்சமாகவும் நமக்கு நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் பெருகுவதையும் நேர்மறை எண்ணங்கள் மேலோங்குவதையும் நம்மளால் உணர முடியும். அப்படி அந்த கருவறையில் எங்கேயாவது நீங்கள் சீரியல் செட்டு போட்டு பார்த்துருக்குறீங்களா? கண்டிப்பாக கிடையவே கிடையாது. சுற்றி பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஜோதியில் இறைவன் தெரிவார். அப்படி அந்த மாதிரி தான் நம்ம வீட்டு பூஜை அறையிலையும் நல்ல ஒரு ஜோதி வடிவில் இறைவனை தரிசிப்பது அப்படிங்கிறது செய்யணும். கண்டிப்பாக இந்த மாதிரியான தவறை நீங்கள் செய்துட்ருக்கீங்க. அதாவது மின் விளக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் அதில் நம்ம இறைவனை தரிசிப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. அடுத்தபடியாக எந்த ஒரு பூஜை செய்தாலும் சரி, வெள்ளிக்கிழமை நாட்களில் மகாலட்சுமி தாயாருக்கு உண்டான பூஜையாக இருக்கட்டும், இல்லை இதர முக்கியமான பூஜைகளாக இருக்கட்டும், நம்ம நாமாவளிகள் சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறத செய்வோம். இல்லை போற்றிகள் சொல்லி அர்ச்சனை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்வோம். அப்படி நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம தரையில் சுத்தமான பாய் இல்லைனா மணப்பலகை போட்டு அதுக்கு மேலே அமர்ந்து தான் பூஜை செய்யணுமே தவிர நியூஸ் பேப்பர், பழைய துணி இது அனைத்தையுமே போட்டு நம்ம அமர்ந்து பூஜை செய்வது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. அதே போல் பூஜை அறையில் நம்ம இறைவனுக்காக செய்யக்கூடிய நைவேத்தியங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒன்று நம்ம வாழை இலையில் வைப்பது அப்படின்னா செய்துக்கலாம். இல்லை நீங்கள் பாத்திரங்களில் தான் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பாத்திரங்களில், அதாவது எச்சில் படிந்த பாத்திரங்களில் நம்ம பயன்படுத்துவது அப்படிங்கிறது செய்யக்கூடாது. சின்ன பாத்திரமாக இருந்தாலும் சரி, பெருசாக இருந்தாலும் சரி, இறைவனுக்காக அதாவது பூஜை அறைக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக நீங்கள் எடுத்து வச்சிடணும். அதில் மட்டும்தான் நீங்கள் ஒவ்வொரு தடவையுமே நெய்வேத்தியம் வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம பாத்திரம் அப்படின்னு சொல்லி தனியாக சுவாமிக்காக எடுத்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஓரளவுக்கு சிறிய அளவு இல்லைனா மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக நீங்கள் நெய்வேத்தியம் வைப்பது அப்படிங்கிறத கட்டாயம் செய்யக்கூடாது. இதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. அடுத்தபடியாக நம்ம ஒவ்வொரு தடவையுமே வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது சுற்றி பார்த்தீங்க அப்படின்னாக்கா நல்ல ஒரு இறை சக்தி நிறைந்த பாடல்களை ஒலிக்க விடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அப்படி இல்லைனாக்கா நீங்களே உங்கள் வாய்ப்பட நீங்கள் ஏதாவது ஒரு சில மந்திரங்கள், ஸ்லோகங்கள் சொல்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இதை தவிர்த்து நம்ம சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து ஏதாவது ஒரு சில திரைப்பட பாடல்களை ஒலிக்க விடுவது, இல்லை ஏதாவது ஒரு சில சீரியல்ஸ் வந்து நீங்கள் போட்டு விட்டுட்டு அப்படியே நீங்கள் கவனத்தை அது மேலே வச்சுக்கிட்டே தீபம் ஏற்றுவது அப்படிங்கிற மாதிரியான தவறுகள் எக்காரணம் கொண்டும் செய்யக்கூடாது. எப்போ நம்ம இறைவனை வழிபடுறோம் அப்படிங்கிறத முடிவெடுத்துட்டா அந்த சிந்தனை முழுவதுமே இறைவனை முன்னிலைப்படுத்தி தான் இருக்கணும். எந்த ஒரு காரியத்திலையுமே நீங்கள் கவனம் செலுத்துவது அப்படிங்கிறத செய்யாமல் தீபம் ஏற்றும் பொழுது அந்த தீபமானது எப்படி அந்த இடத்துல இருக்கக்கூடிய இருளை விலக்கி நமக்கு நல்ல ஒரு வெளிச்சத்தை தருதோ அதே போல தான் என்னுடைய வாழ்க்கையானது பிரகாசமாக அமையணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையோடையும் அந்த நினைப்போடையும் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்தபடியாக நம்ம வீட்டு பூஜை அறையில் பூஜை செய்து முடிச்சதுக்கப்புறமா மணி அடிப்பது அப்படிங்கிறத செய்வோம். இப்போ நிறைய பேருடைய வீடுகளில் சின்ன பிள்ளையினுடைய கையில் கொடுத்து மணி அடிக்க சொல்லுவோம். அதே போல் இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப வேகமாக வந்து சாமிக்கு மணி அடிப்பது அப்படிங்கிறத செய்வாங்க. அதை கட்டாயம் செய்யவே கூடாது. மணியை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வலப்புறம் இடப்புறம் ஆட்டும் பொழுது அந்த டங் டங் அப்படிங்கிற ஓசை வருது பார்த்தீங்களா, அப்படி அந்த இரண்டு சத்தம் மட்டும் கேட்டால் போதும். அதுக்கு நம்ம கடகடகடன்னு ஆட்டி அந்த சத்தத்தை நம்ம அதிகரிப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. பொறுமையாக மெதுவாக நம்ம நிவேதனம் அனைத்துமே செய்து ஆரத்தி காட்டும் பொழுது மெதுவாக மணி அடித்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அது நமக்கு ஒரு விதமான மன அமைதியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். இதை நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள்.
அடுத்தபடியாக வீட்டு பூஜை அறையில் வந்து நம்ம முந்தின நாள் போட்ட பூவை வந்து கட்டாயம் அடுத்த தினம் வந்து நம்ம பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்வதற்கு முன்னாடி அந்த பூக்கள் ரொம்ப நல்லாவே இருந்தால் கூட அதை நம்ம எடுத்துட்டு புது பூக்களை சமர்ப்பிப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்யும் பொழுது மட்டும்தான் அந்த இடத்துல நேர்மறை ஆற்றல் பெருகும். அதே போல் பிளாஸ்டிக் மலர்களை கொண்டு அலங்கரிப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. எப்படி இந்த மின் விளக்குகளை கொண்டு அலங்கரிக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறோமோ அதே மாதிரி தான் பிளாஸ்டிக் மலர்களை பயன்படுத்தி சுவாமியில், அதுவும் குறிப்பிட்டு பூஜை அறையில் நம்ம வைத்திருக்கக்கூடிய சுவாமி படங்களை அலங்கரிப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. நல்ல நறுமணமிக்க மலர்களை பயன்படுத்தி ஒவ்வொரு நாளுமே வீட்டு பூஜை அறையை அலங்கரித்து நம்ம விளக்கேற்றி வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம மனசுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அந்த மலர்களுடைய நறுமணம், நம்ம பயன்படுத்தக்கூடிய சாம்பிராணி, ஊதுபத்தி இதனுடைய நறுமணம் அனைத்துமே வீடுகளில் நிறையும் பொழுது கட்டாயம் வீட்டில் சூழ்ந்திருக்கக்கூடிய கெட்ட சக்தியினுடைய தாக்கமும் வேறு இருக்கப்படும். அடுத்தபடியாக சுவாமி படங்களுக்கு எப்பயுமே மஞ்சள் குங்குமத்தால் பொட்டிட்டு வழிபடுவது அப்படிங்கிறத தான் செய்யணும். எக்காரணம் கொண்டும் நம்ம ஸ்டிக்கர் பொட்டுகளை பயன்படுத்துவது நம்ம தினசரி செய்ய முடியல, இல்லை வாரத்தில் ஒரு முறை கூட எங்களால் சரியாக செய்ய முடியல அப்படிங்கிறதுக்காக ஸ்டிக்கர் பொட்டுகளை வந்து சுவாமி படங்களுக்கு மேலே ஒட்டி வைப்பது அப்படிங்கிறத அவரை செய்யவே கூடாது. நம்ம பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் சந்தனம் எதுவாக இருந்தாலும் சரி, அதில் நம்ம கொஞ்சம் பன்னீர், ஜவ்வாதினுடைய பேஸ்ட்டு, பச்சை கற்பூரம் இது அனைத்தையுமே சேர்த்து குழைத்து நம்ம பொட்டிட்டு வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் அதனுடைய நறுமணம் அந்த பூஜையறை திறக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா நமக்குள்ள ஒரு விதமான நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க செய்யும். நம்மளுடைய எண்ணங்களும் நேர்மறை எண்ணங்களாய் மாறுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேங்க, ஏதோ ஒரு மனசுமை எனக்கு இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இந்த குறிப்பிட்ட செயலை செய்து அந்த மனக்குழப்பம் கஷ்டத்தோடு நம்ம வீட்டு பூஜை அறை கதவை திறக்கும் பொழுது அதனுடைய நறுமணம் நம்ம நாசிகளை தொடும் பொழுது எல்லா கஷ்டங்களும் பறந்தோடின மாதிரியான உணர்வு நமக்கு ஏற்படும். அப்படிப்பட்ட இறைத்தன்மையை நமக்கு ஏற்படுத்தக்கூடியது தான் சந்தனமும் குங்குமமும். இப்போ நம்ம மறந்தும் பூஜை அறையில் எந்த மாதிரியான விஷயங்களை செய்யவே கூடாது அப்படிங்கிறதுக்கு உண்டான விளக்கங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இதில் சொன்ன தவறுகளில் ஏதாவது ஒன்று ரெண்டு இது நாள் வரைக்கும் நீங்கள் அறியாமையின் காரணமாக செய்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் முதல் விஷயமா மாற்றிக்கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளுமே தொடங்கும் பொழுது சரி, நிறைவடையும் பொழுது சரி, இறைவனுக்கு நன்றி செலுத்தி அந்த நாளுக்குண்டான நன்மை நமக்கு வந்து சேர்ந்தது அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோடையும், அடுத்த நாள் நமக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாய் அமையும் அப்படிங்கிற அந்த பிரார்த்தனையோடையும் ஒவ்வொரு நாளையுமே எதிர்கொள்ளுங்க. கட்டாயம் ஏதாவது ஒரு நாள் நமக்கு அதிர்ஷ்டகரமான நாளாய் அமையும். அந்த அதிர்ஷ்டம் நம்ம வாழ்க்கை முழுவதுமே செழிப்பை ஏற்படுத்துவதற்குண்டான அருளையும் பெற்றுத்தரும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமாக தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் கட்டாயம் அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.